வணக்கம். என் பெயர் அ. நந்திதா அன்பு. என் தந்தையின் பெயர் க. அன்பழகன். என் கோத்திரம் தேவங்குடியான் கோத்திரம். என் குலம் அபினிமங்கலம். நான் இன்று பேச உள்ள தலைப்பு புலித்தேவர். இந்தியாவின் விடுதலை போராட்ட வரலாறு ஆங்கிலேயருக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பிய எண்ணற்ற வீரர்களின் தியாகங்களால் எழுதப்பட்டது. அவர்களில் முதன்மையானவர் தென்பாண்டி சீமையின் வீரத்தமிழன் நெற்கட்டுஞ்செவ்வல் பாளையத்தின் பாளையக்காரர் புலித்தேவர். இந்திய நில நிலப்பரப்பில் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்திற்கு எதிராக முதல் முறையாக வேண்டாம் என்று உரக்க சொன்னவர் இவரே. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்கள் காலூன்றத் தொடங்கிய போது அவர்களை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போரிட்ட வீரத்தமிழர் புலித்தே புலித்தேவர். அவரது வர வர வரலாறு வெறும் போர்க்கள வெற்றிகளை கடந்து ஒரு தேசத்தின் தன்மானத்தையும் சுத சுதந்திர வேட்கையையும் வெளிப்படுத்துகிறது. புலித்தேவரின் வாழ்க்கை, அவரது போர் திறன், அவர் சந்தித்த சவால்கள் மற்றும் அவரது அழியா புகழ் விரிவான விளக்கத்தினை காண வர வரலாற்றில் ஒரு பின்னோக்கிய பயணம் செல்வோம் நாம் வாருங்கள். புலித்தேவரின் பின்னணி மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை. புலித்தேவர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு சென் த தென் தமிழகத்தின் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோயில் அருகே உள்ள நெற்கட்டுஞ்செவ்வல் பாளையத்தில் சித்திரபுத்திர தேவர் மற்றும் சிவஞான நாச்சியார் தம்பதியருக்கு மகவாக பிறந்தார். இவரது இயற்பெயர் காத்தப்ப புலித்தேவர். புலி என்ற அடைமொழி புலி என்ற என்ற அடைமொழி அவரது அஞ்சா நெஞ்சத்தையும் புலி போன்ற வீரத்தையும் குறிக்கிறது. சிறு வயதிலேயே போர் பயிற்சிகளையும் ராஜதந்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தார். தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, சமஸ்கிருதம் போன்ற பல மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். இவர் தன் பாளையத்தின் மக்களின் நலனை தன் உயிரென போற்றியவர். அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியா பல்வேறு பாளையக்காரர்களால் ஆளப்பட்டு வந்தது. ஒவ்வொரு பாளையமும் ஒரு சிறிய அரசு போலவே செயல்பட்டது. பாளையக்காரர்கள் மதுரை நாயக்க மன்னர்களுக்கு கப்பம் கட்டி வந்தனர். நாயக்கர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு அந்த அதிகாரம் கர்நாடக நவாபுகள் கைகளுக்கு மாறியது. இந்த அரசியல் குழப்பமான சூழ்நிலையை சாதகமாக்கி ஆங்கிலேயர்கள் மெல்ல மெல்ல தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்டத் தொடங்கினர். வரி வசூல் என்ற பெயரில் பாளையக்காரர்களை அடக்கி ஆள முற்பட்டனர். இந்த நெருக்கடியான தருணத்தில்தான் புலித்தேவரின் எதிர்ப்பு குரல் மேலோங்கி ஒலித்தது. பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் தொடக்கம் கப்பம் கட்ட மறுப்பு. பதினெட்டாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கிலேயர்களின் உதவியை நாடினார். இதன் மூலம் ஆங்கிலேயர்கள் நவாபின் பெயரில் தென் மாவட்டங்களில் வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றனர். இந்த வரி வசூல் கப்பம் என்று அழைக்கப்பட்டது. பாளையக்காரர்கள் ஆங்கிலேயரின் ஆதிக்கத்தை ஏற்று கப்பம் கட்ட வேண்டும் என நிர்பந்தி நிர்பந்திக்கப்பட்டனர். புலித்தேவர் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்ட மறுத்தார். எங்கள் நிலம், எங்கள் உழைப்பு, எங்கள் ஆட்சி, அந்நியருக்கு ஏன் கப்பம் கட்ட வேண்டும் என்று அவர் கர்ஜித்தார். இது வெறும் கப்பம் கட்ட மறுப்பு மட்டுமல்ல, அது இந்திய மண்ணின் தன்மானத்திற்கான முதல் அறைகூவலை புலித்தேவர் அன்று விடுத்தார். ஆங்கிலேயரை ஆங்கிலேயரை ஒரு வணிக குழுவாக மட்டுமே பார்த்த மக்கள் அவர்களை ஆட்சி அதிகாரம் உள்ள ஒரு சக்தியாக பார்க்க மறுத்தனர். புலித்தேவரின் இந்த முடிவே இந்த இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் முதல் எதிர்ப்பாக பதிவு செய்யப்பட்டது. அவரது இந்த கொள்கை மற்ற பாளையக்காரர்களுக்கும் ஊக்கமளித்தது. காலனிய ஆதிக்கத்தை எதிர்த்த புலித்தேவரின் இந்த உறுதி பிரிட்டிஷாருக்கு பெரும் சவாலாக அமைந்த அமைந்தது. இந்த இந்த சம்பவம் ஆங்கிலேயர்களுக்கு புலித்தேவரின் ஆளுமையையும் வீரத்தையும் உணர்த்தியது. புலித்தேவரின் போர் திறனும் ராஜதந்திரமும். புலித்தேவர் ஒரு சிறந்த போர் வீரர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த ராஜதந்திரி மற்றும் மக்களை மக்களை திரட்டும் தலைவரும் ஆவர். அவரது போர் திறனும் கூட்டணி அமைப்பும் ராஜதந்திரமும் தனித்துவமானவை. ஆங்கிலேயரின் படை நவீன ஆயுதங்களுடன் பயிற்சியளிக்கப்பட்ட பயிற்சியளிக்கப்பட்ட இராணுவ வீரர்களுடன் இருந்தது. ஆனால் புலித்தேவரிடம் இருந்ததோ வெறும் உள்ளூர் படைகள். இந்த பலவீனத்தை பலமாக மாற்ற அவர் கொரில்லா போர் முறையை கையாண்டார். தன் பல தன் பாளையத்தின் புவியியல் அமைப்பை நன்கு அறிந்திருந்த அவர் காடுகளையும் மலைகளையும் பயன்படுத்தி திடீர் தாக்குதல் நடத்தி ஆங்கிலேயரை நிலைகுலையச் செய்தார். ஆங்கிலேய படைகள் எதிர்பாராத நேரத்தில் தாக்குதல் தொடுத்து தொடுத்து அவர்களை திணறடித்தார். இந்த கொரில்லா போர் முறை எதிரிக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியதுடன் தனது படைகளுக்கு அதிக இழப்பில்லாமல் வெற்றியை தேடித்தந்தது. புலித்தேவர் தனித்து நின்று போராடினால் வெற்றி பெற முடியாது என்பதை முன்பே உணர்ந்தார். ஆகையால் எனவே அவர் மற்ற பாளையக்காரர்களை ஒன்றிணைக்க முயற்சித்தார். அது ஒரு இது ஒரு கடினமான காரியமாக இருந்தது. ஏனெனில் பல பாளையக்காரர்கள் ஏற்கனவே ஆங்கிலேயருடன் சமாதானமாக சென்று விட்டனர் அல்லது பயந்தனர். ஆனால் புலித்தேவரின் ஆளுமையும் அவரது தேசபக்தியும் பலரை ஈர்த்தது. திருவிதாங்கூர் மன்னர் மார்த்தாண்ட வர்மா, வாண்டா வாண்டாயத்தேவர், மதுரை பாளையக்காரர்கள் போன்றோரை அவர் தன் கூட்டணியில் இணைத்தார். வெள்ளையருக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், இல்லையேல் நாம் ஒவ்வொருவராக அடிமைப்படுத்தப்படுவோம் என்று அவர் விடுத்த அழைப்பு பலரின் மனதை மாற்றியது. இந்த கூட்டணி பாளையக்காரர் கூட்டிணைவு என்று அழைக்கப்பட்டது. இது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எதிராக இருந்த இந்திய வரலாற்றில் அமைக்கப்பட்ட முதல் ஐக்கிய பின்னணி முன்னணியாகும். தன்னை சரியாக நிலைநிறுத்தி கொண்ட கொண்டு புலித்தேவர் பங்கேற்ற முக்கிய போர்களை காண்போம். புலித்தே களக்காடு போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு புலித்தேவரின் எதிர்ப்பை கண்டு ஆற்காடு நவாப் தனது சகோதரர் மாயூஸ்கானை பெரும் படையுடன் அனுப்பினார். திருவிதாங்கூர் படையும் புலித்தேவருக்கு ஆதரவாக நின்றது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு களக்காட்டில் நட நடந்த இந்த போரில் மா மாபுஸ்கானின் படைகள் புலித்தேவரின் கொரில்லா போர் முறைக்கு ஈடுகொடுக்க முடியாமல் திணறின. புலித்தேவரின் படைகள் திருவிதாங்கூர் வீரர்களுடன் உத வீரர்களின் உதவியோடு நவாபின் படைகளை துவம்சம் செய்தன. மாபுஸ்கான் போரில் தோற்று பின்வாங்கினார். இந்த களக்காடு போர் இந்திய மண்ணில் ஒரு இந்திய மன்னர் ஆங்கிலேயர்களின் ஆதரவுடன் வந்த ஒரு படையை தோற்கடித்து முதல் போராக பதிவு செய்யப்பட்டது. இது புலித்தேவரின் புகழை மேலும் பரப்பியது. நெற்கட்டுஞ்செவ்வல் கோட்டை முற்றுகை. புலித்தேவரை நேரடியாக எதிர்கொள்ள முடியாத ஆங்கிலேயர்கள் தங்கள் வலிமையை தங்கள் வலிமையான படைகளை ஒன்று திரட்டினர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு அறுபதாம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டு ஆங்கிலேய தளபதி செஃப் லெப்டினன்ட் கர்னல் ஃபுல்டர் நெற்கட்டுஞ்செவ்வல் கோட்டையை முற்றுகையிட்டனர். இந்த முற்றுகை பல மாதங்கள் நீடித்தது. புலித்தேவர் தன் கோட்டையை சிறப்பாக பாதுகாத்தார். கோட்டையின் சுவர்கள் பலம் வாய்ந்தவை. வீ வீரர்களின் மன உறுதி மிக அதிகம். ஆங்கிலேய படைகள் பலமுறை தோல்வியடைந்தன. இந்த சமயத்தில்தான் ஆங்கிலேயர்களுக்கு மற்றொரு இந்திய தளபதியான யூசப் கான் உதவி கிடைத்தது. யூசப் கான் போர் திறனில் மிகவும் சிறந்து விளங்கியவர். அவரது வருகை போரின் போக்கையே மாற்றியது. நெருக்கடியும் வீழ்ச்சியும். யூசப் கானின் வருகை புலித்தேவரின் போராட்டத்திற்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்தது. யூசப் கான் புலித்தேவர் பயன்படுத்திய அதே தந்திரங்களை கையாண்டு அவரது பாளையக்காரர் பாளையக்காரர் கூட்டணியை பிளவுபடுத்தினார். சில பாளையக்காரர்கள் யூசப் கானின் பேச்சுவார்த்தைக்கு இணங்கி புலித்தேவர் கூட்டணியிலிருந்து விலகி விலகினர். சில ஆங்கிலேயரின் பணத்தாசைக்கு அடிபணிந்தனர். இதனால் புலித்தேவரின் பலம் படியே படி படிப்படியாக குறையத் தொடங்கியது. திருவிதாங்கூர் படைகளின் உதவியும் நிறுத்தப்பட்டது. யூசப் கான் புலித்தேவரின் கோட்டையை சுற்றி முற்றுகையிட்டு பலமான தாக்குதலை தொடுத்தனர். கோட்டையின் உணவு மற்றும் தண்ணீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. பல மாதங்கள் நீடித்து இந்த முற்றுகையில் புலித்தேவரின் படைகள் பெரும் சோர்வடைந்தன. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நெருங் நெற்கட்டுஞ்செவ்வல் கோட்டை யூசப் கானால் கைப்பற்றப்பட்டது. ஆனால் புலித்தேவர் கோட்டையில் இல்லை. அவர் அதற்கு முன்பே தப்பிச் சென்று தலைமறைவாகிவிட்டார். ஆங்கிலேயர்கள் அவரை தேடி அலைந்தனர். தலைமறைவாக இருந்த புலித்தேவர் மீண்டும் படைகளை திரட்டி ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். அவர் மீண்டும் ஒருமுறை நெற்கட்டுஞ்செவ்வல் கோட்டையை கைப்பற்றினார். இந்த செய்தி ஆங்கிலேயர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தளபதி கேம்பல் தலைமையில் ஒரு பெரும் படை மீண்டும் புலித்தேவரை தாக்க கடுமையாக போரிட்டன. ஆனால் வீரர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்ததால் இறுதியாக தோல்வி தோல்வியை சந்தித்தது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு புலித்தேவர் மீண்டும் தலைமுறை தலைமறைவானார். புலித்தேவர் எப்படி மறைந்தார் என்பது இன்றும் ஒரு மர்மமாகவே உள்ளது.
ஆங்கிலேயர்கள் அவரை உயிருடன் பிடிக்க விரும்பினர். ஆனால் அது ஒருபோதும் நடக்கவில்லை. அவரது மரணம் குறித்த பல கதைகள் நிலவுகின்றன. ஒரு கதைப்படி அவர் தன் படைகளுடன் சிறை பிடிக்கப்பட்டு சங்கரன் கோவில் கோவில் சிவன் கோயிலில் வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது மறைந்து போ மறைந்து போனார் என்று கூறுகிறது. கோயில் கருவறைக்குள் அவர் நுழைந்ததும் கோயில் கோபுரத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அதன் அதன் வழியாக அவர் மறைந்து போனார் என்றும் அதுவே அவரது முக்தி என்றும் ஒரு நம்பிக்கை கதை பரவியுள்ளது. மற்றொரு கதைப்படி அவர் தலைமறைவாகவே வாழ்ந்து தன் இறுதி நாட்களை கழித்தார் என்றும் யாரும் அறியாத இடத்தில் வீரமரணம் அடைந்தார் என்றும் கூறப்படுகிறது. ஆங்கிலேய ஆவணங்கள் கூட புலித்தேவரை உயிருடன் பிடிக்க முடியவில்லை என்று தெரிவிக்கின்றன. அவரது வீரமும் அவரது வீரமும் தலைமறைவு வாழ்வும் எதிரிகளுக்கே ஆச்சரியத்தை அளித்தன. புலித்தேவர் ஒருபோதும் ஆங்கிலேயரிடம் அடிபணியவில்லை. அவர் கடைசி மூச்சு வரை தன் கொள்கையில் உறுதியாக நின்றார். புலித்தேவரின் வாழ்க்கை இந்திய வரலாற்றில், குறிப்பாக தமிழக வரலாற்றில் ஒரு கலங் ஒரு கலங்கரை விளக்கம் என்றால் மிகையாகாது. புலித்தேவரின் மரபு மற்றும் முக்கியத்துவம் எண் எண்ணற்றவை. முதல் விடுதலை போராளி. இந்திய மண்ணில் ஆங்கிலேயருக்கு எதிராக முதலில் போர்க்குரல் எழுப்பியவர் புலித்தேவர்தான். அவரது காலம் சிப்பாய் கலகத்திற்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் முந்தையது. சிப்பாய் கலகம் தேசிய அளவில் விடுதலை போராட்டத்திற்கு ஒரு தொடக்க புள்ளியாக கருதப்படுகிறது. ஆனால் புலித்தேவரின் போராட்டம் அதற்கு அதற்கும் முன்பே. அவரே போராட்டத்தின் சின்னம். அவர் போரா அவர் ஆங்கிலேயரை எதிர்த்து மட்டுமல்ல, அவர்களுக்கு கப்பம் கட்ட மறுத்த மறுத்ததும் தான் மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வு. இது இந்திய தேசத்தின் தன்மானத்தை, இறையாண்மையை, சுயமரியாதையையும் உயர் உயர்த்திய ஒரு நிகழ்வு. புலித்தேவரின் வாழ்க்கை. புலித்தேவர் தன் தாய் மண்ணின் சுதந்திரத்தை போராடிய ஒரு வீர தமிழன். அவர் அவரது வீரம், விவேகம், தியாகம் ஆகியவை தமிழர்களின் வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு அந் அத்தியாயத்தை உருவாக்கிவிட்டன. கூட்டணி அமைப்பு. தனித்து நின் அவர் தனித்து நிற்காமல் பல பாளையக்காரர்களை ஒருங்கிணைந்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கியது பிற்கால விடுதலை போராட்ட வீரர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரி. எனவே புலித்தேவரின் வீர வரலாறு வெறும் போர் மற்றும் சுதந்திர வெறும் போர் மற்றும் வீரத்தின் கதை மட்டுமல்ல, அது தேசபக்தி, தன்மானம் மற்றும் சுதந்திர வேட்கையின் வரலாறு. தன் அவர் தனிப்பட்ட புகழுக்காக போராடவில்லை. தன் மகள் மக்களின் சுதந்திரத்திற்காகவும் தன் தாய் மண்ணின் மானத்திற்காகவும் போராடினார்.
ஆங்கிலேயரின் அடக்குமுறைக்கு அஞ்சாமல் ஆயுதம் ஏந்தி போரிட்ட புலித்தேவரின் வாழ்க்கை இன்றும் நமக்கு உத்வேகம் அளிக்கிறது. அவர் விட்டுச் சென்ற சுதந்திரத்தின் விதை பிற்கால வீரர்களான வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் மற்றும் தீரன் சின்னமலை போன்றோரின் போரா போராட்டத்திற்கு ஒரு தூண்டுகோலா ஒரு தூண்டுகோலாக அமைந்தது எனலாம். புலித்தேவரின் வீரம், தியாகம் மற்றும் அவரது அழியாத புகழ் அழி ஆகியவை இந்திய வரலாற்றில் என்றென்றும் பேசப்படும். அவரது பெயர் இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் பக்கத்தில் பொறிக்கப்பட பொறிக்கப்பட்ட பொறிக்கப்பட வேண்டிய ஒரு பொன் எழுத்து. செயற்கரிய செய்வார் பெரிய பெரியார் என்ற குறளின் பொன்மொழிக்கேற்ற பொன்மொழிக்கேற்ப வரலாறாக வாழ்ந்து சென்ற வீரத்தமிழர் புலித்தேவரின் புகழை என்றென்றும் வாழ்த்துவோமாக. வாழ்க புலித்தேவரின் வீரம், வளர்க புலித்தேவரின் புகழ். நன்றி.